இன்றைக்கி கிரே ஹேருக்கு சீரம் ஒன்று ரெடி பண்ணலாம். 2 நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து என்னடா கலர் மாறிடுச்சேன்னு பார்க்காதீங்க. இது காஞ்சு போனால் கூட உங்களுக்கு இது ஹேர் கேருக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 நெல்லிக்காய், 2 வெண்டைக்காய் எடுத்துக்கிறேன். ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாம். இது நல்ல கண்டிஷனராக யூஸ் ஆகும். இப்போது 2 நெல்லிக்காவை கல்லில் போட்டு தட்டிப்போம். தட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூட நறுக்கி வச்ச வெண்டைக்காவை போட்டுக்கலாம். ஒரு 6லேருந்து 7 கிராம்பு. இதுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். கொதிக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஒரே ஒரு டீஸ்பூன் டீ தூள். இந்த தண்ணி வந்து நல்லா 50% குறையணும். இந்த எசன்ஸ் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு ஆகணும். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. ஆறின அப்புறம் ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. வாரத்தில் 2லேருந்து 3 நாள் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து முடி வந்து கரு கரு கருன்னு இருக்கும். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.